ஃப்ரெண்ட்ஸ், வனத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டுவெல்த்து டிகிரி எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ மொத்தமாக மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. M T S category, clerk, library assistant கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்டு ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் Institute of Food Science and Technology உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Ministry of Environment and Forest and Climate Change டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து இங்கே இருக்கும். ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி அப்ளை பண்ணணும். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே இருக்குது. இதில் வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்குனா அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. லைப்ரரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. எம்டிஎஸ்க்கு வந்து தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து மொத்தமாக மூணு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கும் லோயர் டிவிஷன் கிளர்க்கு, எம்டிஎஸ் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா லெவல் சிக்ஸ் படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சேலரி இருக்கும். ஸோ ஏஜ் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் எஸ்சி கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சுட்டு பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் லைப்ரரி சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பே லெவல் டூ படி சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் வேகன்சி வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். டுவெல்த்து மட்டும் இல்லாமல் நீங்கள் டைப்பிங் ஸ்பீடுமே வந்து தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பெர் மினிட்ல வந்து இங்கிலீஷ் வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டிடாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து பே லெவல் ஒன் படி சேலரி வந்து வரும். இதுக்கு பன்னெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து முடிச்சவங்க, டுவெல்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க இதுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. So last date of application வந்து பாருங்கள் தேர்டு ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கான அட்ரஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு. இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். ஓபிசி கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி டிடி எடுத்தால் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. டிமாண்ட் டிராஃப்ட் மூலியமாக தான் பே பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறுபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க.
இதில் வந்து நீங்கள் S C, S T, so P W D, all ஃபீமேலுக்கு வந்து பார்த்தோன்னா முந்நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற கேட்டகரி தான் எட்நூறுபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து நீங்கள் டிடி எடுத்து நீங்கள் வந்து அந்த ஃபீஸை வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம்க்கான பேட்டர்னுமே இங்கே இருக்குது. அதே மாதிரி லோயர் டிவிஷன் கிளர்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா written exam plus typing speed வந்து உங்களுக்கு இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க. டைப் ரைட்டிங் எக்ஸாம் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து மல்டிடாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம்க்கான பேட்டர்ன்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக ஒன் பை தேர்டில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் சொன்ன மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து தேர்டு ஜனவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.